ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் TNPSC Tamil previous year questions பார்த்துட்ருக்கோம். இப்போ வர குரூப் எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழில் 100 மார்க் எடுத்தே ஆகணும். அதுக்கான முயற்சியில் இறங்குறவங்கள previous year questions test சீரீஸ்லாம் attend பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் உங்களால் தமிழில் 100 மார்க் எடுக்க முடியும். இன்றைக்கான 15 கொஷின்ஸ் பார்ப்போம். தமிழ் மாணவன் என்று தம்மை அறிவித்து கொண்டவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜியு போப். அவர் தான் வந்து தமிழ் மாணவன் அப்படின்னு சொல்லி அவரை அறிவித்து கொண்டார். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, வேர் சொல்லின் எதிர்மறை தொழில் பெயரை காண்க. இங்கே தொழில் பெயர்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அல்விகுதியோடு முடியறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக எதிர்மறை தொழில் பெயர்னு கொடுத்துருக்காங்க. உரையோட எதிர்மறை தொழில் பெயர் உரையாமை. 20 விகுதிகள் இருக்குது தொழில் பெயருக்கு. அல் தல் தான் வந்து நம்ம அதிக சொற்கள் பார்த்துருப்போம். இங்கே உரையாமை மையும் வந்து தொழிற்பெயருடைய ஒரு விகுதி தான். பெயர்ச்சொல் உரையோடைய எதிர்மறை தொழிற்பெயர் வந்து உரையாமை. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. Cosmic rays. Answer பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்கள். அகசிவப்பு கதிர்கள் வந்து இன்ஃப்ராரெட் ரேஸ். புற ஊதா கதிர்கள் வந்து அல்ட்ரா வயலட் ரேஸ். உயிரி தொழில்நுட்பம் பயோடெக்னாலஜி. அடுத்த கொஷின் பாருங்கள், பிழை திருத்தம். சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. காலத்தை ஆராய்ந்து அறிந்து கொண்டால் நிகழ்காலத்தை செம்மைப்படுத்தி கொள்ளலாம். நிகழ்காலத்தை இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஸோ கரெக்டாக இருக்குது. படுத்தி கொள்ளலாம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்திருக்கு. அப்போ ஏ ஆப்ஷன்லேயே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பொருந்தாத சொல்லை கண்டறிக. வல்லினம், தோன்றல், திரிதல், கெடுதல். இதில் வல்லினம் தவிர ரிமைனிங் உள்ள த்ரீயுமே பார்த்தீங்கன்னா விகார புணர்ச்சியோட வகைகள். அப்போ பொருந்தாதது வந்து வல்லினம். அடுத்த கொஷின் பாருங்கள், கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை ஓர் எழுத்து ஒரு மொழி என்பர். ஸோ இது கரெக்டாக கொடுத்துருக்காங்க. காரணம் மீ என்ற ஓரெழுத்து ஒரு மொழி மேகம் என்ற பொருள் தரும். ஆனால் மீன்னா வான் அப்படின்னு பொருள், மேகம் கிடையாது. ஸோ அப்போ கூற்று கரெக்டு, காரணம் தவறு. அடுத்த கொஷின் பாருங்கள், சிறுவன் எதிர்பாலினத்தை குறிக்கும் சொல் எது? இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிறுவன்னா சிறுமி. அடுத்த கொஷின் பாருங்கள், சேர்த்து எழுதுக. தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். தம் ப்ளஸ் உயிர், இம் ப்ளஸ் ஊ வந்து மு. ஸோ அப்போ ஆன்சர் வந்து தம் உயிர். அடுத்த கொஷின் பாருங்கள், கொடுத்தோர் வேர் சொல்லை கண்டறிக. கொடுத்து, கொடுத்த, கொடு, கொடுத்தார். இதில் கொடுத்தோர் எப்பயுமே வேர் சொல் வந்து கட்டளை பொருளில் இருக்கும். ஸோ அப்போ கொடு, அதான் வேர் சொல். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு உலகம், ஓர் நண்பன், ஓர் உயிர், ஒரு உயிர். எப்பயுமே உயிரெழுத்துக்கள் முன்னாடி ஓர் வரணும், உயிர்மை எழுத்துக்கள் முன்னாடி ஒரு வரும். ஸோ அப்போ கரெக்டாக பொருந்திருக்கிறது சி ஆப்ஷன், ஓர் உயிர்.
அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, ஒலி மரபு சொல்லை கண்டறி. கூகை கூவும், குழறும், அகவும், குணுகும். கூகை வந்து பார்த்திங்கன்னா குழறும். எது கூவும்னா குயில் கூவும், மயில் வந்து அகவும், புறா குணுகும். அடுத்த கொஷின் பாருங்கள். பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லின் பொருள் அறிந்து பொருந்தா சொல்லை கண்டறிந்து எழுதுக. கான், வல்லை, நச்சவரம், அரண் கொடுத்துருக்காங்க. கான்னாலும் காடு, வல்லைனாலும் காடு, அரண்னாலும் காடு. நச்சவரம்ன்றது விடமுள்ள பாம்பு, அதாவது விஷமுள்ள பாம்பு அப்படின்ற பொருளில் இருக்கும். அப்போது வேறுபட்டிருக்கிறது வந்து சி நச்சவரம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தரும் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. புலி, புலி. புலினா விலங்கை குறிக்கக்கூடியது. சின்ன லீ வரக்கூடிய புலி வந்து விலங்கு, பெரிய லீ வரக்கூடிய புலி வந்து புளியம்பழம். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா, சரியான தமிழ் சொல் தேர்வு செய்க. ஃபோல்க் ஆர்ட்ஸ். ஃபோல்க் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது நாட்டுப்புற கலைகள். ஆர்ட்டுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கலைன்னு ஒருமையில் சொல்லியிருக்கலாம். இங்கே ஆர்ட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நாட்டுப்புற கலைகள். அடுத்த கொஷின் பாருங்கள். திரிகடுகம் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை. திரிகடுகத்தில் மொத்தம் 100 வெண்பாக்கள் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 15 கொஷின்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. Thank you.